ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் ரொம்பவே உபயோகமான தாலி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். யாருக்கு என்ன மாதிரியான மாங்கல்யம் தேவைப்படுது அப்படின்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு இதில் மாங்கல்யம் ஃபுல் செட்டு வேணும் அப்படின்னா இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே, அதாவது தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் ஒன்லிங்க. நீங்கள் ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதாவது நேரடியாக வந்து வாங்க முடியல, கடைக்கு அவ்வளோ தூரம்லாம் எங்களால் வர முடியாதுப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து கடைக்கு நேரடியாக வரணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் டைரெக்டாக வந்து வாங்க முடியாதவங்களுக்கு கொரியர் ஃபெசிலிட்டி எல்லா ஊருக்குமே வந்து கொரியர் அனுப்பிச்சி வச்சுட்ருக்கோம். மேலேயே உங்களுக்கு இல்லைன்னா நம்ம வெப்சைட் இருக்குது பாருங்கள், வெப்சைட்டில் கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். இல்லைனா நம்மளோட ஸ்டாஃபுங்கிட்ட டேரெக்டாக வந்து ஃபோன் மூலியமாக கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். அதுவும் இல்லையா, நீ எங்கள் நாங்கள் பக்கத்துலேயே தான்ப்பா இருக்கிறோம், உங்கள் ஊரில் தான் இருக்கிறோம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கடைக்கு நேரடியாக வந்து விசிட் பண்ணி உங்கள் ப்ராடக்ட்ஸை வாங்கிக்கலாங்க. எந்த ஊரில் இருந்தாலுமே ஒரே ஒரு ஃபோன் கால் மூலியமாவோ இல்லை வாட்ஸ்அப் மூலியமாவோ கூட நீங்கள் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? என்னென்ன ப்ராடக்ட்ஸ் என்ன ரேட்டுக்கு கொடுக்குறோம், என்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ்லாம் அவைலபிள் இருக்குன்னு சொல்லிட்டு அழகாக நம்ம வெப்பேஜுக்கு போய் பார்த்தீங்கன்னா எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது. நாலாயிரம் ஐயாயிரம் கலெக்ஷன்ஸ் கூட நீங்கள் ஒரே சிங்கிள் பிளேஸில் பார்க்கலாம். சரிங்களா? அதில் எது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணாலும் சரி, இல்லை டேரெக்டாக வந்து வந்து வாங்கிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, இல்லை கீழே நாலு நம்பர் இருக்குது இல்லைங்களா ஆர்டர்னு போட்டு அந்த நாலு நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அந்த ஃபோட்டோஸ் அனுப்பிச்சு உங்கள் அட்ரஸ் அனுப்பிச்சு கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்களோட விருப்பம் தான். உங்களுக்கு எப்படி டைம் இருக்கோ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி வரைக்கும் எல்லா ஸ்டாஃபும் வந்து வேலை பார்ப்பாங்க. அதுக்குள்ளே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் கழ அழகாக வந்து ஆன்லைனில் கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா எப்போ வேணாலும் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெப்சைட் எப்போவுமே வந்து அவைலபிளில் தான் இருக்கும். எப்போ வேணாலும் நீங்கள் நைட் பன்னெண்டு மணிக்கு கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. அங்கே உங்களோட விருப்பம், நீங்கள் என்ன கலெக்ஷன்ஸ் தேவைப்படுதோ அது அழகாக வந்து கஸ்டமைஸ்னு ஒரு ஆப்ஷன் கூட கொடுத்துருக்கோம். வெப்பேஜ்லேயே இருக்கும் அந்த ஆப்ஷனு. ஸோ நம்ம வெப்சைட்டில் இந்த மாங்கல்ய உருக்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த உருக்கலுக்கு பதில் வேறு உருக்கள் சேர்க்கணும் இதில், இல்லை இது கூட என்ன எதனா ஒன்று ரெண்டு ஆட் பண்ணணும் அப்படின்னா கூட நீங்கள் கஸ்டமைஸ்னு ஒரு காலம் இருக்கும், அதில் அழகாக அடித்து விட்டுட்டீங்க அப்படின்னா அதை வச்சு நாங்கள் உங்களோட மாங்கல்யத்தை கஸ்டமைஸ் பண்ணியே அனுப்புவோங்க. எல்லா விதமான மாங்கல்யம், அதாவது ஏ டு Z எல்லா மாங்கல்யமும் அவைலபிள் இருக்குது. ஸோ இதில் வந்து இருக்கிற பத்து பதினஞ்சு கலெக்ஷன்ஸ் நாங்கள் வந்து ஷோ பண்ணுறோம் அப்படின்னா அது மட்டும்தான் இருக்கானா கிடையாதுங்க. ஏ டு Z எல்லா மாங்கல்ய வெரைட்டியுமே அவைலபிள் இருக்குது. உதாரணத்துக்கு நீங்கள் எந்த காஸ்ட் ஆட்களாக இருந்தாலும் சரி, என்ன மாதிரியான மாங்கல்யம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே அவைலபிள் இருக்குது. கிறிஸ்டியன்ஸுக்கும் நிறைய வெரைட்டி இருக்குது, அதே நேரத்தில் ஹிந்துஸ்க்கும் நிறைய வெரைட்டி இருக்குது. பிராமின் தாலி பொதுவாக ஏகப்பட்ட வெரைட்டி கலெக்ஷன்ஸ் இருக்குது. எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஃபுல் செட்டு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வரும் அப்படின்னா ஒரு சிம்பிள் செட்டோட price thousand two hundred and eighty rupees வருங்க. இதில் வந்து உங்களுக்கு நீங்கள் ஏற்றுக்கிட்ட மாதிரியான செயின் கலெக்ஷன்ஸ் எதுவாக இருந்தாலும் போட்டுக்கலாம்.
இல்லை உங்களுக்கு வேறு மாதிரி முகப்பு வச்சு செயின் கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் கூட குறைச்சலாக வரும். அதே மாதிரி சில பேர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் போடுவாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச் தான் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி இருக்கும். நல்லா லென்த்தியாக வேணும் அப்படின்னா தேர்ட்டி இன்ச்சு ட்ரை பண்ணுங்கள். அதாவது பத்து புடின்னு சொல்லுவாங்க, பத்து புடி ட்ரை பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் ஷார்ட்டாகவே இருந்தால் போதும்ப்பா. ஏன்னா மோஸ்ட்லி இந்த கிறிஸ்டியன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் ஒரு செயினும் ப்ளஸ் அதில் வந்து அவங்களோட மாங்கல்யம் மட்டும் போடுவாங்க அட்டாச் பண்ணி. ஒரு சிலர் வந்து குண்டு, அப்புறம் வந்து அந்த மாதா காயின், அதே மாதிரி ஜீசஸ் காயின் அந்த மாதிரி ஆட் பண்ணி போடுவாங்க. ஒரு சிலர் எல்லா உருக்களும் எனக்கு வேணும், எவ்வளோ உருக்கள் இருக்கோ மொத்தத்தையும் கோத்து கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உருக்களுக்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் சிம்பிள் டிசைன் தான் நிறைய பேர் ஆர்டர் பிளேஸ் பண்ணுறது தான் நம்ம கஸ்டமைஸ் பண்ணதை தான் இப்போ உங்களுக்கு ஷோ பண்ணுறோம். பட் டிசைன்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த உருக்கல்ல இன்னுமே மோர் கலெக்ஷன்ஸ் எல்லா வெரைட்டியுமே அவைலபிள் இருக்குது. உதாரணத்துக்கு தொப்பத்தாலி ஆகட்டும், தொப்பத்தாலியில் பேக் சைடில் நிறைய சிம்பிள்ஸ் வரும். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நாமம் வாங்குவாங்க, பட்டை விபூதி பட்டை பூசை வாங்குவாங்க, தென்னை மரம் போட்டு வாங்குவாங்க. அந்த மாதிரி நிறைய விஸ் டிசைன்ஸ் இருக்குது இல்லைங்களா? அதில் உங்களோட டிசைன்ஸ் எதுன்னு செலக்ட் பண்ணி எனக்கு இத்தனை குண்டு, இத்தனை நாணல், அதே மாதிரி இத்தனை காயின் சேர்க்கணும், இதில் வாழை சீப்பு, மாங்காய் பிஞ்சு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த பவளமணி கருகமணிலாம் சேர்க்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களோட தாலியை நீங்கள் என்னென்னலாம் உருக்கள் போட்டு கம்ப்ளீட் பண்ண சொல்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்காக வடிவமைச்சு அதை நாங்கள் வந்து உங்களுக்கு டெலிவரி பண்ணுவோம். அதே நேரத்தில் ஃபுல் செட்டு தான் வாங்கணுமா அப்படின்ற டவுட் இருக்கிறவங்களுக்குலாம் சொல்கிறோங்க, அப்படி கிடையாது. உங்களோட வசதிக்கேற்ப மாதிரி நீங்கள் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் அந்த மாங்கல்யம் மட்டும் நான் அந்த கோல்டில் வச்சுருக்கேன்ப்பா, உருக்கெல்லாம் போட்டு பார்க்கணுன்னு எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உருக்கள் மட்டும் வாங்கி கோர்த்துக்கிறவங்களும் இருக்காங்க. ஒரு சிலர் அந்த மாங்கல்யம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த மஞ்சள்லாம் கட்டிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து தண்ணியில் குளிச்சிட்டே இருக்கும்போது ஒரு வாரத்திலே அது பொட்டுன்னு புட்டுக்கிட்டு விழுகிற மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து சேல் பண்ணுறதுல உண்மையிலே எங்களுக்கு ரொம்ப மனநிறைவு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாங்கல்யம் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ், நீங்கள் எந்த மாங்கல்யம் வேணாலும் வாங்கிக்கலாம். இதில் தொப்பத்தாலி வாங்கினா மட்டும் உங்களுக்கு டூ டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரும். ஒரு சில தொப்பத்தாலிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாயிலே முடிஞ்சிருங்க. அதே மாதிரி ரெண்டு காசு வாங்குறீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு, ரெண்டு குண்டு நூறுரூபா வரும் இல்லையா?
அப்புறம் பொள்ளாச்சி இருக்கு இல்லையா?
நாணக்குழா வந்து ஐம்பது ரூபா வரும் ஒரு பேரோட ரேட்டு. பியூர் ஐம்போனில் உங்களுக்கு வேணும், ஃபுல்லாகவே ஐம்போனில் வேணும் அப்படின்னாலுமே அவைலபிள் இருக்குங்க. உங்களுக்கு ஐம்போன் செவன்ட்டி டச்சும் அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி முறுக்கு செயின்லாம் நீங்கள் போட்டு வாங்குறீங்க, முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் போட்டு வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியும் ரேட் வரும். அதுதான் சொல்கிறேனே, பட்ஜெட் வந்து ரொம்ப லோ ப்ரைஸ்லேருந்து உங்களுக்கு நல்லா ஹைலியான காஸ்ட்டில் வரைக்கும் எல்லா வெரைட்டியுமே இருக்குது. நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம், சரிங்களா?
என்ன கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு தேவைப்படுதுனாலும்
அதனாலும் நீங்கள் ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம், இல்லை நம்ம வெப்சைட்லேயும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், இல்லை நம்மளோட ஸ்டாஃப் இருக்காங்க இல்லைங்களா, நம்மக்கிட்ட வேலை பார்க்குறவங்க எல்லாருக்கிட்டையுமே கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
இந்தியாவில் எங்கே இருந்தாலுமே ஒரு பொருள் வேணுன்னா கூட நீங்கள் வாங்கலாங்க. இந்தியாவில் நீங்கள் எங்கே இருந்தாலுமே ஒரு ஃபோன் கால் மூலிமா இந்த பொருளை எனக்கு அனுப்பிச்சி விட்ருங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட உங்களுக்கு கொரியர் மூலிமா அனுப்பிச்சி விட்ருவாங்க, சரிங்களா? இதே தமிழ்நாடுனா அதிகபட்சம் உங்களுக்கு ரெண்டு நாளில் டெலிவரி ஆகிடும். சேம் டே நாங்கள் இன்றைக்கி ஆர்டர் கொடுத்தீங்கன்னா சேம் டே டிஸ்பேச் பண்ணிவிட்டு மறாத நாள் ட்ராக்கிங் டீட்டெயில் கொடுத்துருவோங்க. என்கொயரி, அதாவது ட்ராக்கிங்க்கான என்கொயரி நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்க்ரீனில் விசிபிள் ஆகுது இல்லையா, இந்த நம்பருக்கு என்கொயரி எதுவாக இருந்தாலுமே, ஏதாவது இஷ்யூவாக இருந்தாலும் சரி, இல்லை ட்ராக்கிங் டீட்டெயிலாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலுமே இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
நாளைக்கு மீண்டும் ஒரு வீடியோவில்.
வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.